பாத்தியா, கல்யாண பொண்ணுக்கு மட்டும் மருதாணி எவ்வளோ அழகா போடுதாங்க பாரு. நம்மளுக்கும் போட்டா நல்லா இருக்கும்ல.
இருங்க கேட்டுருவோம். ஏம்மா பிள்ளை, பொண்ணுக்கு மட்டும்தான் போடுவியா? எங்களுக்கும் மருதாணி போட்டு விட.
உங்களுக்கும் போடணுமா? நான் போட்டு விடுறேன்க்கா. ஏக்கா, எல்லாருக்கும் மருதாணி போட சொல்லி அங்கிள் சொல்லி விட்டுருக்காருக்கா. பரவாயில்லையே, தலைவர் என்னாச்சு எல்லாருக்கும் மருதாணி போட்டு விட சொல்லியிருக்காரா? பரவாயில்ல. போன தடவை நம்ம யாருக்கோ கல்யாணத்தப்ப இப்படி மருதாணி போடுங்கன்னு கேட்கும்போது ஒரு கைக்கு 5000 2000 அழுகலே. ஏக்கா, தலைவர் மொத்தமாக பேசிட்டாருக்கா, எல்லாருக்கும் போட சொல்லியிருக்காரு. முதல்ல பொண்ணுக்கு போட்டு முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கெல்லாம் போடுறேன். ஆ சரி டி, நாங்கள் வெயிட் பண்ணுறோம். நீ முதல்ல பொண்ணுக்கு போட்டு முடிச்சிரு, அதுக்கு பிறகு எங்களுக்கெல்லாம் போடு. ஏக்கா, எனக்கு போட்டு முடிக்க போறாங்க, இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான்.
போடட்டும் போடட்டும், ஒன்றும் அவசரம் இல்லை.
அட கொடுமையே, என்ன கன்றாவி இது?
என்ன கன்றாவிங்கீங்க? இதை பார்த்தா தெரியலையா? பொண்ணு கையில் மருதாணி போட்டுக்கிட்டு இருக்கு. இதை பார்த்தா உங்களுக்கு கன்றாவியாவா தெரியுது?
பொண்ணை எவ கேட்டா? பக்கத்தில் உட்காந்துருக்கால அவளை கேட்டேன். அந்த பிள்ளைகிட்ட கேட்டீங்களா? அவட்ட கேட்க என்ன இருக்கு? ஏட்டி ஒத்த ரோசா, உன்ட்டைய கேட்டேன், நான் அந்த பிள்ளைகிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பேசாம கடை. அடேங்கப்பா, பேசுங்க பேசுங்க. ஏமா பிள்ளை, என்ன துணி இது? எதுக்கு இப்படி போட்டுக்கிட்டு அலையுது? இது ஃபேஷன், இது கூட தெரியலையா? Old lady. சரி, துணி தான் ஃபேஷன்ட்ட, மண்டையை எப்படி இருக்கு? இது ஸ்டைலு, இதெல்லாம் உங்களுக்கு எங்க தெரிய போகுது? ஆமா ஆமா, எனக்கு ஒன்றும் தெரியாது. சரி, இந்த மண்டையை வச்சுக்கிட்டு உன்னை எப்படி உங்க வீட்ல எல்லாம் வச்சிருக்காங்க? வெளியே விரட்டி விட மாட்டாங்களா? ஏன் இந்த மண்டைக்கு என்ன குறைச்சல்? சரி, கல்யாணம் ஆயிட்டாமா உனக்கு? இல்ல இல்ல, இன்னும் கல்யாணம் எல்லாம் ஆகல. அதானே கேட்கேன், கல்யாணம் ஆயிருந்தீங்கன்னா புருஷங்காரன் உன் மண்டையை பார்த்துட்டு நாலு கேள்வி கேட்டிருப்பான்ல, அதுக்கப்புறம் முடிய ஒழுங்கா வளர்த்துருப்பல்ல. சரி, நான் வேணா உனக்கு மாப்பிள்ளை பார்க்கட்டாமா? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்க சும்மா இருங்க, உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க. ஐயோ, உன் மண்டையும் உன் துணியும் பார்த்துட்டு நான் சும்மாலாம் போக முடியாதுமா. நாளைக்கு நான் மாப்பிள்ளைய பார்த்து கூட்டு வரேன். உன் அட்ரஸ் என்னது, உன் வீடு எங்க இருக்குன்னு எல்லாம் சொல்லிட்டு போ. ஐயோ செல்லத்தாயக்கா, பாவம் அந்த பிள்ளை, விட்டுருங்க. உனக்கு என்னட்டி தெரியும் ஒத்த ரோசா? இவன் மண்டையும் துணியும் பார்த்துட்டு நான் எப்படி சும்மா விட முடியும்? இவளை திருத்தியே ஆகணும்.
அட கடவுளே, சைக்கோ செல்லத்தாய் கண்ணிலே அந்த பிள்ளை படணும்.
ஏம்மா பிள்ளை, உன் ஃபோன் நம்பரு, அட்ரஸ், உங்கள் அப்பா அம்மா பேர் எல்லாத்தையும் என்கிட்ட தெளிவாக எழுதி கொடுத்துட்டு போயிரு. நாளைக்கு காலையில் 6 மணிக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்துரு. எங்கள் வீடு வந்து இந்த ஊரில் இருக்கும். ஆரஞ்சு மண்டைய வீடு இல்லைன்னா சைக்கோ செல்லத்தாய் வீடுன்னு கேளு, யார் வேணாலும் சொல்லுவாங்க. காலையில் 6 மணிக்கு வந்துருன்னு, உனக்கு வகுப்பு எடுக்க வேண்டியிருக்கு. ஓல்டு லேடி, என்ன உளறீங்க? என்ன செய்ய போறீங்க? வகுப்பு எடுக்க போறீங்களா? ஆமாம்மா, நல்ல ஒழுக்க கிளாஸ். உனக்கு ஒரு எப்படியும் ஒரு 3 மாசத்துக்கு எடுக்கணும்னு நினைக்கேன். எடுத்தாத்த எப்படி முடி வச்சிருக்கணும், எப்படி துணி போடணும், வீட்டில் எப்படி சமையல் பண்ணணும், பெற்றவங்ககிட்ட எப்படி நடந்துக்கிடணும், போகிற வீட்டில் எப்படி நடந்துக்கிடணும், எல்லாம் உனக்கு நான் சொல்லித் தருவேன். சரியா? அதுக்கப்புறம் தான் நீ ஒரு நல்ல பிள்ளையா மாறுவேன். ஒழுங்கா வந்துருன்னு, ஃபீஸ் எல்லாம் கிடையாது. காலையில் 6 மணிக்கு நீ டான் இங்கே இருக்கணும், இல்லைன்னா உன் வீட்டு வாசல் வந்து நான் நிற்பேன். ஐயோ, நீங்க அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம், உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க. நான் எதுக்கு உங்க வீட்டுக்கு வரணும்? அதெல்லாம் வர முடியாது. வாரியா வரலையான்னு உன்கிட்ட கேட்கலமா. நாளைக்கு காலையில 6 மணிக்கு நீ எங்க வீட்டில் இருக்கணும், இல்லைன்னா தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
லட்சுமி, நீ எங்க இருக்க? இவ எங்க போயிட்டா? ஆளையே காணும். எல்லாரும் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க, இவளை மட்டும் காணும். நானும் ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருக்கேன், எங்க போனான்னே தெரியலையே.
எத்தே, சாப்பாடு நல்லா இருந்துச்சு இல்லத்தே, இன்னொரு தடவை போய் சாப்பிடுவோமா?
அது வயிற வண்ணந்தாலியா, பேசாம வா.
என்ன சேகரனே, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சுமா. லட்சுமிய பாத்தியா?
லட்சுமி அக்காவா? அவங்க எங்க கூட தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. பிறகு பாத்ரூம் போயிட்டு வரேன்ட்டு போனாங்க. அதுக்கு பிறகு நான் பார்க்கலையே.
பாத்ரூமுக்கு போயிருக்காளா? சரி, நான் போய் பார்த்துக்கிடுதேன்.
என்ன, பாத்ரூம் வந்தா அந்த பக்கம் இருக்கு.
ஆ சரிம்மா, ரொம்ப thanks. நான் போய் கண்டுபிடிச்சுக்கிடுதேன். லட்சுமி பாத்ரூம்ல இருக்கான்னு சொல்லி விட்டாங்க, இங்கதான் இருப்பான்னு நினைக்கேன். லட்சுமி, உள்ள இருக்கியா? என்ன சத்தத்தையே காணும். பாத்ரூம்ல காணுமே, அப்ப எங்க போயிருப்பா? பாத்ரூம் போயிட்டு வெளியே போயிருப்பான்னு நினைக்கேன். சரி, வெளியே போய் தேடுவோம்.
ஏட்டி, அப்பதையே மாலா நெட்டச்சிலாம் சாப்பிட போகும்போது சாப்பிட போறேன்ட்டு போனேன், சாப்பிடலையோ? சாப்பிட்டேன் ஆண்டி, இது அஞ்சாவது ரவுண்டு. ஏய் அம்மா, அஞ்சாவது ரவுண்டா? ஒன்றும் ஆகாதாண்டி, வயிறு நல்லா ஃப்ரீயா இருக்கு. சேகரங்கள், சாப்பிட்டீங்களா? சாப்பிட வரீங்களா?
சாப்பாடெல்லாம் வேண்டாம்மா. லட்சுமி எங்கேயாவது பாத்தியா?
லட்சுமி ஆண்டியா? ஃபர்ஸ்ட் ரவுண்டு சாப்பிடும்போது நாங்கள் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். அப்போ தான் பார்த்தேன், எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தோமா. அப்போ அவங்க பாத்ரூம் போறேன்ட்டு போனாங்க. அதுக்கு பிறகு நான் பார்க்கலையே. நான் இப்போ அஞ்சாவது ரவுண்டு வந்துட்டேனே.
பாத்ரூம்ல இருக்கான்னு மாலா சொன்னா. சரின்னு அங்கேயும் போய் தேடி பார்த்துட்டேம்மா, அங்கேயும் காணும். எங்க போனான்னு தெரியல.
சேகரனே, என்ன சொல்லுதீங்க? லட்சுமி அக்காவை காணுமா?
ஆமாம்மா, லட்சுமியை ரொம்ப நேரமா ஆளை காணும்.
இப்போ ஃபோன் அடிச்சு பாத்தியா?
ஃபோன் அடிச்சு பார்த்துட்டேன் செல்லத்தாயக்கா, பெல்லு போய்கிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேக்காளே.
நாங்கள் எல்லாரும் தான் ஒன்றா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். இருங்கடி பாத்ரூமுக்கு போயிட்டு வரேன்ட்டு போனாங்க. வேற எங்கே போயிருப்பாங்க?
வீட்டில் எங்க அம்மா இருக்காங்கல்ல, ஃபோன் அடிச்சு கேட்டுட்டேன், அங்கேயும் வரலையாமே.
ஃபோன் அடிச்சாலும் எடுக்க மாட்டேங்காங்க. இங்கேயும் இல்லை, வீட்லேயும் இல்லை. அப்போ எங்கே போயிருப்பாங்க? தேடி பார்க்கணுமே. வாங்க போய் தேடுவோம்.
என்ன செய்யனே தெரியலம்மா, மனசு ஒரு மாதிரி பயமா பதட்டமா இருக்கு.
கவலைப்படாதப்பா, இங்கே தான் இருப்பா. அவ எங்க போயிட போறா? கல்யாண வீட்டுக்கு எல்லாரும் கூடயும் சேர்ந்து தானே வந்தா. அவ மட்டும் எப்படி தனியா வீட்டுக்கு போவா? அதெல்லாம் போக மாட்டா. இங்கே தான் எங்கனையாவது இருப்பா. நம்ம தான் சரியா கவனிச்சிருக்க மாட்டோம். போய் தேடனா கிடைச்சிருவா.
என்ன, நானும் வாரேன், வாங்க போய் தேடுவோம்.
ஆண்டி. என்ன டீ? இந்தாங்க, இந்த சோத்தையும் நீங்களே தின்னுங்க. நான் போய் லட்சுமி ஆண்டியை தேடுதேன்.
பாத்ரூம்ல யாரும் இருக்கிற மாதிரியே தெரியலையே. அப்பதே சேகரன்னு பார்த்துட்டேன்னு சொன்னாரு. இருந்தாலும் நம்ம ஒரு தடவை தேடிடுவோம்னு வந்தேன். இங்க யாரையும் காணும். சரி, வெளியே போய் தேடுவோம். இந்த லட்சுமி அக்கா அப்படி சொல்லாம கொள்ளாம எங்க போயிருப்பாங்க?
லட்சுமி அக்கா பாத்ரூம்ல இவ்வளவு நேரம் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்களா? உங்களை காணும்னு சேகரன்னு எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டு அலைதாரு. சீக்கிரம் வெளியே வாங்க. லட்சுமி அக்கா வாங்க. எத்தனை தடவை கழுதையா கத்துதேன், ஒரு சத்தமாவது போடலாம்ல? உள்ளதான் இருக்கேன்னு சொல்லலாம்ல? ஏன் இப்படி இருக்கீங்க? என்ன சத்தத்தையே காணும். லட்சுமி அக்கா இதுக்கு கீழே உட்காந்துருக்கீங்களா? ஐயோ இங்கேயும் இல்லை, பாத்ரூமுக்குள்ளேயும் இல்லை. இப்போ எங்கே போய் தேட? ஆமாம், நான் தான் லூசு மாதிரி தேடிக்கிட்டு இருக்கேன். 1.5 மணி நேரத்துக்கு ஒரு மனுஷி பாத்ரூமுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருப்பா. அவங்க அப்போதே வெளியே போயிருப்பாங்க. வெளியே போய் தேடுவோம்.
கேமரால பூரா நல்லா செக் பண்ணியாச்சுப்பா, லட்சுமியே காணும். இப்போ என்ன செய்ய தலைவர் என்னாச்சி? எங்க போய் தேட? கல்யாண மண்டபத்துல அவங்க இல்ல இல்ல. மண்டபத்துல இருந்து வெளியே எங்கேயாவது போயிருப்பாங்களோ? மண்டபத்துல இருக்கிற எல்லா கேமராலையும் செக் பண்ணிட்டேன்ப்பா, எங்கேயுமே அவளை காணும். பாத்ரூமுக்குள்ள தான் கடைசியா போயிருக்கா. அதுக்கு பிறகு அவளை எங்கேயுமே காணும். பாத்ரூம்ல கேமரா கிடையாது. இப்போ என்ன செய்ய?
யார காணும்? தலைவர் யார பத்தி பேசுறாரு? நல்லா கேப்போம்.
அண்ணாச்சி, நானும் லட்சுமி அக்காவுக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். ஆனா எடுக்கவே இல்லை. நானும் மண்டபத்துல பூரம் தேடி பார்த்துட்டேன்ப்பா, லட்சுமியை ஆளையே காணுமே.
அப்படி போடு, லட்சுமியை காணுமா? Super super.
சரிப்பா, வாங்க நம்ம போய் தேடுவோம். அதுக்குன்னு இப்படியே பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. அதுக்கு முன்னால இந்த பொம்பளைங்களெல்லாம் பாதுகாப்பா ஒரு இடத்துல இருக்க சொல்லிட்டு அதுக்கு பிறகு போவோம். ஆ சரி அண்ணாச்சி, வாங்க போவோம்.
ஐயோ கடவுளே, எனக்கு சந்தோஷம் தாங்க முடியலையே. இந்த கூட்டத்தில் உள்ளவர்களெல்லாம் நான் பழி வாங்கணும்னு நினைச்சேன். ஆனா கூட்டத்துக்கு தலைவியே போயிட்டாளே. சரி நல்லதா போச்சு. அவ போனவ ஒரே போக்க போயிரட்டும். இந்த சந்தோஷமான விஷயத்தை செல்விட்ட போய் முதல்ல சொல்லிட்டு வந்துடணும். உடனே சொல்லலைன்னா எனக்கு தலையே வெடிச்சிரும். இப்போ உடனே போய் செல்வியை வேற தேடணுமே.
அண்ணாச்சி, போலீஸ்ல எதுக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோமா? இல்லப்பா, கொஞ்ச நேரத்துக்கு நம்ம தேடி பார்த்துட்டு கிடைக்கலன்னா கம்ப்ளைண்ட் கொடுப்போம். எடுத்த உடனே கொடுக்க வேண்டாம். திடீர்னு அவ எங்கேயாவது உட்காந்துக்கிட்டு இருப்பா, வீட்டுக்கு எங்கேயும் போயிருப்பா. அதனால பார்த்துக்கிடுவோம். பார்த்துட்டு அதுக்கு பிறகு கம்ப்ளைண்ட் கொடுப்போம். சரியா? ஆ சரிண்ணே, வாங்க போவோம்.
கல்யாண வீட்டு சாப்பாடு கல்யாண வீட்டு சாப்பாடு தான்ப்பா. என்ன டேஸ்டா இருக்கு. தினம் கடை சாப்பாடு சாப்பிடத்தான் செய்யுதே. நம்ம கடையில இருந்து வீட்டுக்காரர் கொண்டு வருவாரு. ஆனா அதுவும் நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் கல்யாண வீட்டு சாப்பாடு கிட்ட கூட நெருங்க முடியலையே. என்ன டேஸ்டா இருக்கு. டேஸ்ட் நாக்கிலேயே நிக்கும் போலயே. செல்வி செல்வி, நில்லு நில்லு, என்னத்துக்கு இப்படி ஓடி வர? செல்வி, உனக்கு விஷயம் தெரியுமா? ஆ நல்லா தெரியுமே. சாப்பாடு சூப்பரா இருக்கு. வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் அள்ளிட்டு போகணும் அதானே?
அது இல்ல செல்வி, இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். லட்சுமியை காணுமா? என்ன சொல்ற? லட்சுமி அக்காவை காணுமா? ஆமா, நம்ம எல்லாரும் ஒண்ணா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம்ல சாப்பிடும்போது, அப்ப இருந்தாங்களா? பாத்ரூம் போறேன்ட்டு போனாங்கல்ல, அதுக்கு பிறகு ஆளை காணுமா? அப்படி காணாம எங்க போறாங்க? இங்கதான் எங்கனையாவது உட்கார்ந்து இருப்பாங்க. ஐயோ உண்மையாவே காணும். உனக்கு விஷயமே தெரியல. இவ்வளவு நேரம் எல்லாரும் அவங்களுக்கும் தேடிக்கிட்டு கிடக்காங்க. போன் அடிச்சு அடிச்சு பாத்திருக்காங்க, எடுக்கவே இல்ல. தலைவர் கேமரால பூரா செக் பண்ணிட்டாரு. கல்யாண மண்டபத்துக்குள்ள எங்கேயுமே லட்சுமி அக்காவை காணுமா? ஐயையோ உண்மையாவே காணுமா? எங்க போயிருப்பாங்க? மயங்கி ஏங்கி எங்கேயாவது உளுந்து கிடப்பாங்களோ? அப்படி உளுந்தா நம்மளுக்கு நல்லது தானே.
உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? கூட்டத்துல ஒருத்திய காணும், நீ என்ன இப்படி பேசுதே?
அதானே, லட்சுமி அக்கா நம்ம ஃப்ரெண்டு. அவங்களுக்கு ஒண்ணுன்னா நம்ம பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கலாமா? வா போய் தேடுவோம். அது இல்ல செல்வி, எங்க தேடியுமே கிடைக்கலையா, அதான் சொன்னேன். எங்க போயிட போறாங்க? இங்கதான் எங்கேயாவது இருப்பாங்க. போய் தேடனா கிடைச்சிருவாங்க. வாங்க போய் தேடுவோம்.
இந்த பயலுகிட்ட சொல்லி மதுவை தூக்கிட்டு வர சொன்னேன். அவனுக்கு போய் ரொம்ப நேரம் ஆயிட்டு இன்னும் ஆளையே காணுமே. அவனுக்கு எப்போ வருவானுங்கன்னு காத்துக்கிட்டு தான் ஆர்வமா உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் வரமாட்டேக்கானுங்க. எரிச்சலா இருக்கு. வரட்டும் வரட்டும், இன்னைக்கு அந்த மது வரட்டும். அந்த பயலுக்கு மெதுவாவே தூக்கிட்டு வரட்டும். அது வரைக்கும் நான் இங்கனையே தான் உட்காந்துக்கிட்டு இருப்பேன். வந்த பிறகுதான் இருக்கு அவளுக்கு. அவளை இந்த கயத்துல போட்டு கெட்டி போட்டு அடி அடின்னு போட்டு அடிச்சு கொடுமைப்படுத்த போறேன். அவளை நான் அடிக்கிற அடியில உடம்பு பூரா ரத்தம் வலிய போகுது. அதை பார்த்து நான் நல்லா ரசிக்கணும். என்னை என்ன பாடுபடுத்தினாலுங்க அந்த சில்பாவும் அவளும் சேர்ந்துக்கிட்டு என்னை போட்டு அடி அடின்னு அடிச்சு போலீஸ்ல வேற புடிச்சு கொடுத்துட்டாளுங்க. இத்தனை நாளா ஜெயில கடந்துட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் நான் சும்மா விடுவேனா? பழி வாங்காம விட மாட்டேன். வரட்டும் வரட்டும் இன்னைக்கு. Pass success. வாங்களே வாங்களே வாங்களே, உங்களை தலை தேடிக்கிட்டு இருந்தேன். சீக்கிரம் வாங்க. பாஸ், நான் தான் உங்ககிட்ட சொல்லிட்டு போனேன்ல, உங்ககிட்ட சொன்ன மாதிரியே கரெக்டாக வேலையை முடிச்சிட்டேன் பாத்தீங்களா? வைங்க வைங்க, மூட்டை இறக்கி வைங்க. இன்னைக்கு அவளை பிச்சு தூர போட்டுருதேன்.
பாஸ், சும்மா சொல்லக்கூடாது, உங்க ஒய்ஃப் அவ்வளோ அழகா இருக்காங்க. சினிமா நடிகையே தோத்தாங்க போங்க.
ஆமா ஆமா, அழகா இருக்குங்கிற திமிர்ல தான் இப்படி ஆடிக்கிட்டு இருக்கா.
எனக்கு அவங்க பார்த்ததுல இருந்து அவங்க முகம் கண்ணுக்குள்ளேயே நிக்கி பாஸ். அவங்க ஆளு, அவங்க தலை முடி என்ன அழகா இருக்காங்க, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே.
ஏல எனக்கு எல்லாம் தெரியும்ல, முடிய அழகா இருக்கு. இரு, இன்னைக்கு அந்த முடியை பூரா வெடுக்கு வெடுக்குன்னு புடுங்கி எடுத்துருதே. பாஸ், ஏன் இப்படி அவங்க மேல கோவப்படுதீங்க? அவங்கள பார்த்தா குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு மாதிரி தான் இருக்கு. அவங்க டைவர்ஸ் வாங்கியிருப்பாங்கன்னு தோணலையே. சரி, உங்க இஷ்டம், என்னமோ செஞ்சுக்கோங்க. முதல்ல இந்த மூட்டையை அவுத்து விடுங்க. அவ என்ன கோலத்துல கிடக்கான்னு பாப்போம். அவளை தூக்கி இந்த சேர்ல உட்கார வச்சு கயத்தை போட்டு கெட்டி போட்டுறணும். அதுக்கு பிறகுதான் வேலையை ஆரம்பிக்கணும். அடி வெளு வெளுன்னு வெளுக்க போறேன். ஆ சரி பாஸ், இருங்க மூட்டையை அவுக்கே.
ஐயோ, என்ன இந்த பொம்பளை இருக்கு? என்ன பாஸ் இது? உங்க பொண்டாட்டியவே உங்களுக்கு அடையாளம் தெரியலையா? இந்த பொம்பளையான்னு கேக்கீங்க? ஏல லூசு பையல, இவ என் பொண்டாட்டியே கிடையாது. என்ன பாஸ் இது? ஆயிரம் தான் சண்டை இருந்தாலும் பொண்டாட்டியை பார்த்து பொண்டாட்டி இல்லைன்னு சொல்லலாமா? பாருங்க, ஜோடி பொறுத்த என்ன அழகா இருக்கு. உங்களுக்கு இவங்க ஏத்த ஜோடி பாஸ். என் பொறுமையை ரொம்ப சோதிக்காதீங்களே. எனக்கு வர்ற கோபத்துக்கு உன்னையெல்லாம் இப்ப என்ன செய்யனே தெரியல.
பாஸ் பாத்தீங்களா, அவங்க கொண்டை என்ன அழகா இருக்கு. இதை பார்த்து தான் நான் மயங்கிட்டேன் பாஸ். கொண்டையும் கொண்டையில இருக்கிற பூவும் டாப்பு டக்கரா இருக்கே.
ஏழை விளங்காத பயலுகளா, கல்யாண மண்டபத்துல இருக்கிறதுலயே அழகான பொண்ணு என் பொண்டாட்டின்னு சொல்லி விட்டேன். அது கூட தெரியலையா? இவளை போய் தூக்கிட்டு வந்திருக்கீங்க. என்ன பாஸ் இது? நீங்க சொன்ன அடையாளம் எல்லாம் இவங்களுக்கு தான் கரெக்டா பொருந்தி வந்திருந்துச்சு. என்ன அழகா இருக்காங்க பாருங்க. நல்ல அழகான சேலை கட்டி, நல்லா பொட்டு வச்சு பூ வச்சு நல்லா அழகா குடும்ப பொண்ணா சூப்பரா இருந்தாங்க. அதனாலதான் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டு பாஸ். உடனே தூக்கிட்டோம்ல. ஏ கடவுளே, உங்ககிட்ட ஒரு வேலையை விட்டோம் பாத்தீங்களா? என்னைய செருப்பாலேயே அடிக்கணும்.
நான் யாரு? நான் எங்க இருக்கேன்?
ஏல ஓடு ஓடு, அந்த கட்டையை எடுத்துட்டு வா, அடிச்சு கொன்றுவோம்.
என்னது, அடிச்சு கொல்ல போறீங்களா? இவ்வளவு அழகா இருக்கிற பொண்ணை அடிச்சு கொல்லவா தூக்கிட்டு வர சொன்னீங்க? ஐயோ பாவமே.
ஏல வாயை மூடு. இவளை பார்த்து அழகா இருக்கா அழகா இருக்கான்னு ஓயாம சொல்லிக்கிட்டு இருக்காத. போய் கட்டை எடுத்துட்டு வா. இவன் நம்மளை பார்த்துட்டானா எல்லார்ட்டையும் போய் சொல்லி கொடுத்துருவா. அதனால இவளை முதல்ல கொன்றணும்.
என்னது, கொல்ல போறீங்களா?
ஆமா பொம்பளை, உன்னை கொல்லத்தான் போறேன். நான் மதுவை தான் கடத்திட்டு வர சொல்லி இவனுங்களை அனுப்பி விட்டேன். இந்த விளங்காத பயலுக்கு உன்னை தூக்கிட்டு வந்துட்டானுங்க. அதனால உன்னை கொல்லாம விட மாட்டேன் இன்னைக்கு.
என்னது, மது தூக்கிட்டு வர பாத்தியா? அதுக்கு நீ என்னைய கொல்ல செய்வே?
ஆமா, உன்னை எப்படி உயிரோட விட முடியும்? நாங்க தான் கடத்திட்டு வந்தோன்னு நீ பார்த்துட்டு இல்ல. வேற ஊருக்குள்ள போய் சொல்லிட்டீன்னா போலீஸ் வந்து எங்களெல்லாம் பிடிக்கும். இப்பதான் ஜெயில இருந்து வந்திருக்கேன். மறுபடியும் மறுபடியும் போக முடியாது. உன்னை கொன்னுட்டோம்னா வேலை முடிஞ்சிரும்ல. இல்ல ரெண்டு பேரும் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. போய் கட்டையை தூக்கிட்டு வாங்க.
ஏண்டா மொட்டை மண்டையா, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என்னை கடத்திட்டு வந்தது காணாதுன்னு உன்னை மாத்தி கடத்திட்டு வந்துட்டு கொல்ல போறேன்னு வேற சொல்லுவேன்.
ஏம்மா பொம்பளை, மதுவுக்கு பதிலா உன்னைய தெரியாம கடத்திட்டு வந்துட்டேன்னு சொல்லுதம்ல. உனக்கு என்ன ரொம்ப திமிரா? உட்காரு, உன்னை அடிச்சு கொல்லணும். ஏம்மா கழுத்திலே ஏறி மிதிக்காளே.
ஏண்டா வழுக்க மண்டையா, என்கிட்ட எத்தனை தடவை அடி வாங்கியிருப்ப? ஆ? அடி வாங்கி உனக்கு காணலையோ? நான் யாருன்னு நினைச்சேன்? ஓங்கி அடிச்ச 1.5 டன் வெயிட். பாக்கியா பாக்கியா பாக்கியா.
ஏல ரெண்டு பேரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே சும்மா நிக்கீங்க. இந்த புல்டோசர் கிட்ட இருந்து என்னைய காப்பாத்துங்களே. வேலைக்கு ஆகாது பாஸ், வேலைக்கு ஆகாது. இந்த பொம்பளை கிட்ட அடி வாங்கலாம் நம்மளால முடியாது. அந்த அளவுக்கு உடம்புல தெம்பு கிடையாது. நீங்களே முடிஞ்சா தப்பிச்சுக்கோங்க.
சின்ன தலைவரே வாங்க ஓடிருவோம். இந்த ஆளெல்லாம் நம்மளால காப்பாற்ற முடியாது.
அட பாவிகளா, இந்த காண்டாமிருகத்திட்ட விட்டுட்டு ஓடுதானுங்களே. இது இன்னைக்கு என்னைய என்ன பாடுபடுத்த போகுதுன்னு தெரியலையே.
ஏய், இன்னைக்கு நீ செத்த. எவ்வளவு தைரியம் இருந்து என்னைய கடத்திட்டு வருவே?
எம்மா தாயே, என்னைய விட்டுருமா, என்னால முடியலம்மா, குடலு பிதுங்கி வெளியே வந்துரும் போல, தயவு செஞ்சு விட்டுரு, இறங்கி போ.
இதோட நிறுத்திக்கோ. இனிமே எங்க ஊர் பக்கம் எங்கேயாவது உன்னைய பார்த்தேன், பார்த்த இடத்துல குழி தோண்டி புதைச்சிருவேன். பொம்பளைங்கன்னா உனக்கு அவ்வளவு இலக்காரமா போயிட்டோ?
இன்னும் உங்க ஊர் பக்கமே வரமாட்டேன் தாயே, என்னைய விட்டுரு, முதல்ல கீழே இறங்கு.
அந்த பையன் இருக்கட்டும், சாக்கிறத. கல்யாண வீட்டுக்கு என்ன அழகா மேக்கப் போட்டுட்டு சூப்பரா வந்தேன். கொஞ்ச நேரத்துல சாக்கு பைக்குள்ள போட்டு கெட்டி இப்படி மேக்கப் எல்லாம் களைச்சு விட்டுட்டானுங்க. பார்க்கவே கன்றாவி ஆயிட்டேன்.
ஏம்மா, உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கேன். கொஞ்ச நேரமா லட்சுமியை காணும்.
ஆமா தலைவரே, எங்க எல்லாருக்கும் தெரியும். வாங்க போய் தேடுவோம். இங்கேயே நின்ன நேரம்தான் போவோம். அவங்கள பிற கண்டுபிடிக்க முடியாது. சீக்கிரம் போய் தேடுவோம் வாங்க.
ஏம்மா, சொன்னா கேளுங்கம்மா, நீங்கெல்லாம் வர வேண்டாம். நீங்க எல்லாரும் ஒன்றா மொத்தமா இங்கேயே இருங்க. நாங்க போய் தேடுதோம். ஆம்பளைங்க மட்டும் போறோம்மா. பொம்பளைங்கெல்லாம் பாதுகாப்பா ஒரே இடத்துல இருங்க. வெளியே யாரும் வரக்கூடாது, உள்ளேயே இருங்க.
அண்ணாச்சி, லட்சுமி அக்காவை காணோம்னா நாங்கள் எப்படி சும்மா இருக்க முடியும்? நாங்களும் வாரமே.
ஏம்மா, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்கம்மா. நீங்க யாரும் வர வேண்டாம். மறுபடியும் உங்களை கொண்டு ஆபத்துல சிக்க வைக்க நான் விரும்பல. நீங்க எல்லாரும் இங்கேயே இருங்க, நாங்க மட்டும் போறோம்.
சரி, அப்ப நாங்கெல்லாம் வீட்டுக்கு போறோம்.
வேண்டாம் வேண்டாம், லட்சுமி கிடைக்கிற வரைக்கும் யாரும் எங்கேயும் போகக்கூடாது. எல்லாரும் இங்கே தான் ஒன்றா இருக்கணும்.
அது எப்படி இங்கேயே இருக்க முடியும்? எங்களுக்கு அடைச்சு போட்ட மாதிரி இருந்தா மூச்சு திணறும்.
ஏம்மா, அடைச்சு போட்ட மாதிரிலாம் கிடையாதும்மா. மண்டபம் பூரா ஏசி போட்டு வச்சிருக்கு. நீங்க தைரியமா இங்கேயே இருக்கலாம்.
ஏசி இருக்கு சரி, நாங்க சோத்துக்கு என்ன செய்ய?
ஏம்மா, இது கல்யாண மண்டபம் தானம்மா, சோத்துக்கா பஞ்சம்? உங்களுக்கு சோறு பொங்கி தர சொல்லுதேம்மா. சுட சுட சோறு பொங்கி தருவாங்க, நீங்க சாப்பிட்டுட்டு பேசாம இருங்க. லட்சுமியை போய் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வாரோம்.
சரி, நான் தூங்கணுமே, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. தூங்கணும்னா வாடை வரைக்கும்ல, இந்த குளிருக்குள்ள எப்படி தூங்க?
ஏம்மா, ஏம்மா அப்படி பண்ணுதீங்க? இது பெரிய கல்யாண மண்டபம். மாடிக்கு போனீங்கன்னா நிறைய ரூம் இருக்கு. ரூம்ல பூரம் போர்வை தலகாணி எல்லாம் இருக்கு. எங்க வேணுமோ போய் படுத்து தூங்கு. நாங்க போய் தேட போறோம், எங்களை விடுங்க.
ராதாக்கா, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? இங்கே லட்சுமி அக்காவை காணும்னு ஆளாளுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் என்னடான்னா படுக்க இடம் இல்லையா, திங்க சோறு இல்லையான்னுக்கிட்டு இருக்கீங்க.
அதுக்குன்னு எல்லாரும் எதுக்கு இங்க உட்கார வைக்கணும்? வீட்டுக்கு அனுப்ப வேண்டியதானே? நம்ம இங்க கிடந்து என்ன செய்ய போறோம்? 2-3 நாள் ஆயிட்டுன்னு வச்சுக்கோயே, அவங்க கிடைக்கவே இல்லைன்னா அது வரைக்கும் இங்கேயே கிடக்க முடியும்? சீ, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? நீ வெச பாம்புன்னு எங்களுக்கெல்லாம் தெரியும். அதுக்குன்னு இவ்வளவு கேவலமாவா நடந்துக்கிடுவே?
செல்வி அக்கா, பாத்தீங்களா? உங்கள் ஃப்ரெண்டு லட்சணத்தை பாருங்க. இப்படிப்பட்ட ஆளு கூட தான் நீங்கள் சுற்றிக்கிட்டு அலையுதீங்க.
ராதா, நீ இவ்வளவு மோசமானவளா இருப்பேன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. இனிமே என் மூஞ்சிலே முழிக்காத.
லட்சுமி உனக்கு எத்தனை நாளைக்கு சோறு போட்டிருப்பா? அவ கையால சாப்பிட்ட நன்றி கூட உனக்கு இல்ல. அவளை காணும்னு நாங்கெல்லாம் பதட்டப்பட்டுட்டு கிடக்கோம். உனக்கு சோறு தான் முக்கியமோ?
எல்லாரும் என்னையே சொல்லாதீங்கம்மா.
எல்லாருக்கும் நன்றி. லட்சுமி மேல இவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்களே, உங்க எல்லாரையும் நான் மறக்கவே மாட்டேன். நான் போய் லட்சுமியை தேடி கூட்டிட்டு வாரேன்.
தலைவர் அண்ணாச்சி, நீங்க போங்க. இவங்களெல்லாம் நாங்க பாத்துக்கிடுதோம். நீங்க போய் லட்சுமி அக்காவை தேடுங்க, போங்க.
யாரும் எங்கேயும் போக வேண்டாம், நானே வந்துட்டேன். லட்சுமி அக்கா வந்துட்டீங்களா? நல்ல வேலை கிடைச்சிங்க. எங்க போயிட்டீங்க இவ்வளவு நேரம்? உங்களை எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா?
லட்சுமி வந்துட்டியா? இப்பந்தான் எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு. இம்மா எங்கம்மா போயிட்ட? இவ்வளவு நேரம் உன்னை எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா? கல்யாண மண்டபத்துல பூரா கேமரால எல்லாத்துலயும் பார்த்துட்டோம், நீ இல்லையே. எங்க போயிருந்த இவ்வளவு நேரம்?
தலைவர் அண்ணாச்சி, அது ஒரு பெரிய கதை.
லட்சுமி அக்கா, என்ன நடந்துச்சு சொல்லுங்க.
பாத்ரூமுக்கு போறேன்ட்டு போனேனா, போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு யாரோ பின்னால இருந்து அடிச்ச மாதிரி இருந்துச்சு. மண்டை வலி தாங்க முடியல, நான் அப்படியே கீழே விழுந்துட்டேன். ஐயோ, உங்களை யாரோ அடிச்சிட்டாங்களா? யார் அடிச்சா? தெரியல டி. நான் கண்ணை முழிச்சு பார்க்கும்போது நான் ஒரு வீட்டில் இருந்தேன். அங்க யார் இருந்தா தெரியுமா?
யாரும்மா இருந்தா சொல்லு. யாரா இருந்தாலும் சரிதான், போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவோம்.
தலைவரே, இந்த மது பிள்ளையோட வீட்டுக்காரர் இருக்காருல்ல, அந்த வழுக்க மண்டையே, அவன் தான் அங்க இருந்தான்.
இம்மா என்னம்மா சொல்லுத? மது வீட்டுக்காரர் அங்க இருந்தாரு?
ஆமா தலைவரே, அவன் தான் ஆளை வச்சு கடத்தியிருக்கான். ரெண்டு பயலுக சேர்ந்து மூட்டையில கட்டி தூக்கிட்டு போயிருக்கானுங்க. அங்க போன பிறகுதான் எனக்கு எல்லாம் தெரிஞ்சது.
ஆமா, அந்த மொட்டை மண்டை எதுக்கு உங்களை கடத்திட்டு போனா?
அவனுக்கு என்னைய கடத்தணும்னு கடத்திட்டு போலட்டி, மதுவை கடத்திட்டு போய் அடிச்சு கொல்லணும்னு பார்த்திருக்கான். அதனாலதான் ஆளை விட்டு அனுப்பியிருக்கான். அந்த வந்த பயலுக தான் தெரியாம என்னைய தூக்கிட்டு போயிட்டானுங்க. எங்க இருக்கான் அந்த விலங்கு அந்த பையன்? அவனை அடிச்சு தூக்கி தூர வீசிட்டு வாரேன். என் தங்கச்சியவே கொல்லணும்னு பார்த்தானா? அவனை சும்மா விட மாட்டேன். வேண்டாண்டி, நானே அவனை அடிச்சு போட்டுட்டு தான் தப்பிச்சு வந்தேன்.
சரிம்மா, இதுக்கு மேல சும்மா விடக்கூடாது. அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவோம். கமிஷனர்கிட்ட நான் பேசுதேன். அவனை விட்டு வைக்கிறது தப்பு.
கமிஷனர் கிட்ட பேசக்கூடாது, அவனெல்லாம் கடல்ல தூக்கி வீசிடணும். சில்பா ஜெயிலுக்கு அனுப்பி விட்டுட்டாளாம். அந்த கோவத்திலையும் கொலவெறியிலையும் தான் இருக்கான். மதுவை கொல்லணும்னு பார்த்திருக்கான். நான் பார்த்துட்டேன்ல, அதனால என்னையும் கொல்ல தான் பார்த்தான். அவனை அடிச்சு போட்டுட்டு தான் நான் தப்பிச்சு வந்தேன்.
இன்னும் அவ்வளவுதாம்மா, அவன் வாழ்க்கை அவ்வளவுதான். இன்னும் அவன் வாழ்க்கை பூரா ஜெயிலில் தான் கிடக்கணும். நான் பார்த்துக்கிடுதேன், நீங்க தைரியமா இருங்க.
நல்ல வேளை லட்சுமி அக்கா, கடவுள் புண்ணியத்தில் உங்களுக்கு ஒன்றும் ஆகலை. எனக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்கு. உங்களை காணோம்னு நாங்கள் எல்லாரும் பதறி போயிட்டோம்க்கா. அவன் என்னை கொல்ல பார்த்தான் தலைவரே, கொன்றலான்னு பார்த்தான். ஏன்னா நான் பார்த்துட்டேன் பார்த்தீங்களா, அவன் தான் என்னை கடத்தினான்னு தெரிஞ்சிட்டுல, அதை வந்து நான் உங்க எல்லார்ட்டையும் சொல்லிடுவேனேங்கிறதுக்காக என்னை கொன்றணும்னு பார்த்தான்.
ஐயையோ, பிறகு எப்படிக்கா தப்பிச்சு வந்தீங்க?
நான் ஏதோ சாப்பிட்டு வச்சு நல்லா உடம்பு வச்சிருக்க போய் அவனை அடிச்சு போட்டுட்டு ஓடி வந்துட்டேன். இந்த மது பிள்ளை எல்லாம் போயிருந்துச்சுன்னா பாவம் என்ன ஆயிருக்கும் அது நிலைமை. அடிச்சே கொண்டிருப்பானே படுபாவி பையன்.
எல்லாரும் நடந்ததே நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. எல்லாம் முடிஞ்சு போயிட்டு ஒரு கெட்ட கனவா நினச்சி மறந்துருங்க. கல்யாண வீடு பார்த்தீங்களா? எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருக்க முயற்சி பண்ணுங்க.
சரிம்மா, எல்லாரும் வாங்க. நானே வீட்டில் கொண்டு விட்டுருதேன். யாரும் தனியெல்லாம் போக வேண்டாம். எனக்கு பயமா இருக்கு. கொஞ்சம் எல்லாம் முன்னேற்பாடெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. ஊர் பூரா இவ்வளோ கேமரா வச்சு பொம்பளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிட்டு. நான் ஏதாவது ஒன்று செய்தேம்மா. ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி உங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு தாரேன். அது வரைக்கும் உங்களை நான் தான் பத்திரமா பார்த்துக்கிடணும். வீட்டில் கொண்டு எல்லாரையும் விடுதேன், வாங்க.
அந்த மொட்டை மண்டையை நான் சும்மாவே விட மாட்டேன். அவன் ஏன் கையால தான் சாவணும்? என் தங்கச்சியை கொல்ல பார்த்திருக்கான். அவனை நான் எப்படி சும்மா விடுவேன்?
லட்சுமி, வா, வீட்டுக்கு போவோம்.
நீங்க எல்லாரும் என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க. வீட்டுக்கு கூட போகாம இவ்வளவு நேரமா இங்கேயே உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். உங்க பாசத்துக்கெல்லாம் நான் என்ன செய்ய போறேனே தெரியலையே. நாங்க என்ன வேணுக்குனேவா உட்கார்ந்துருக்கோம்? எங்களை கட்டாயப்படுத்தி இங்க இருக்க வச்சிருக்காங்க. என்ன லட்சுமி அக்கா இப்படி எல்லாம் பேசுதீங்க? நம்மளாம் அப்படியே பழகி இருக்கோம். ஒரு பிரச்சனைன்னா சொந்தக்காரங்க கூட சொல்லி விட்டாதான் ஓடி வருவாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க தான் பார்த்த உடனே ஓடி வருவாங்க. நம்மளாம் அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கோம். உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு நாங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்போமா? ஆமாடி, நீ சொல்றது சரிதான். நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். இது கல்யாண வீடு, எல்லாரும் சந்தோஷமா இருங்க. நடந்ததெல்லாம் மறந்துடுவோம். எல்லாரும் சேர்ந்து கல்யாணத்தை கொண்டாடுவோம். இது நம்ம வீட்டு கல்யாணம்.